Welcome to Andhra சமையல். இன்றைக்கி வெண்டைக்காய் மசாலா வடை செய்ய போகிறோம். எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி வெண்டைக்காய் மசாலா வடை செய்ய போகிறோம். அதுக்கு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஆனியன் ஒரு கப் எடுத்திருக்கேன், கடலப்பருப்பு மிக்சியில் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம மசாலா வடை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். கடலப்பருப்பு போட்டிருக்கேங்க. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் சேர்க்க போகிறோம். கால் கிலோ வெண்டைக்காய் இது. இப்போ ஆனியன் போட போகிறோம். பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது இது, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இதெல்லாம் போட்டு நம்ம பிசைஞ்சி மசாலா வடை செய்கிற பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சி நல்லா. இப்போ வெண்டைக்காவும் வெங்காயமும் பச்சை மிளகாய் எல்லாமே இஞ்சி பூண்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பதத்துக்கு எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சதே நம்ம இதை தரட்டி மசாலா வடையாக போட போகிறோம். அருமையாக இருக்கும். பசங்கள்லாம் வெண்டைக்காய் தனியாக சாப்பிட்றது கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? இது இந்த மாதிரி மசாலா வடையாக செஞ்சு கொடுத்தா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலில் இருந்து சாயங்காலம் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க. மசாலா வடை தரட்டி எண்ணெயில் போடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாங்க. பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. அப்புறம் எல்லா காயுமும் பசங்க சாப்பிட மாட்டேங்க, அதனால இந்த மாதிரி இந்த வடை, போண்டா அந்த மாதிரி அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்துடலாம் பசங்களுக்கு. திருப்பி போட்டுக்கலாங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கும். நம்ம ஒன்றொன்னா திருப்பி போட்டோம்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் ரெண்டு பக்கம் நல்லா வந்ததுன்னா மசாலோட நல்லா மொறு மொறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் பாருங்கள், இப்போ தான் கோல்டன் ப்ரௌனில் நல்லா வருது. இன்னும் கொஞ்சம் கலர் வரணுங்க, அப்போ தான் மசாலாவோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு ஒரு பக்கம் அந்த வெண்டைக்காய் குழகுழப்பு இருக்குது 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 இல்லைங்களா, அதனால் அது கொஞ்சம் கலர் வரத்துக்கு லேட் ஆகுது. மாமூல் மசாலாவிலலாம் டக்குன்னு கலர் வந்துட்டுருக்கோம். வெண்டைக்காய் போட்டதுனால கொஞ்சம் லேட்டாக கலர் வரத்துக்கு லேட் ஆகுது. பாருங்கள், நல்லா சூப்பராக கோல்டன் ப்ரௌனில் வந்துச்சு வடை. அதுதான் வெண்டைக்காய் மசாலா வடை தயார்.
நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க. வீடியோ அப்படியே பார்த்துட்டு கம்முன்னு இருக்கிறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுனா உங்களுக்கு சந்தேகம்னா கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? வடை மசாலா வடை தயாராகிடுச்சு பாருங்கள். வெண்டைக்காய் வடை மாதிரியே தெரியல, நம்ம சாதாரண மசாலா வடை மாதிரியே வந்துச்சு கலர் எல்லாம். அதுதான் சூப்பர். பசங்களுக்கு தெரியாது இதில் வெஜிடபிள்ஸ் போட்டது, அதுங்கனால சாதாரண மசாலா வடை நினச்சிக்கிட்டு சாப்பிடுவாங்க பசங்க. வெண்டைக்காய் மசாலா வடை தயாராகிடுச்சு பாருங்கள். கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்குது. அந்த ஈவினிங் டிஃபனாக குட்டீஸ்க்கு நம்ம கொடுக்கலாம். ஸ்கூல்லேருந்து வரப்போ இந்த ஸ்நாக்ஸ் நம்ம கொடுக்கலாங்க.